எம் கில்மன் அவர்களே, இதற்கு அவரோடு சேர்ந்து உழைத்த சிஓ தீனு அவர்களே, இங்கே இருக்கின்ற ஆசிரியர்களே, வந்திருக்கின்ற ஆசிரியர்களே, பெற்றோரே, நலன் விரும்பிகளே, அக்கறையுள்ளவர்களே, அன்பான அம்மம்மாமாரெல்லாம் இருக்கிறீங்க, அப்பம்மாமார், ஆ அப்பப்பா இருக்கிறீங்களோ தெரியல, மாமா அம்மா சித்தி மார் இப்படி எல்லாம் வந்திருக்கிறீங்க. அஹ், உதயன் மாஸ்டர், எல்லாருக்கும் என் நேர வணக்கத்தை கூறிக்கொண்டு எனக்கு ஒரு சந்தோஷம். அஹ், கன நாட்களாக நான் நினைக்கிறேன் தை மாதத்துல இந்த டீச்சர் ஆக்களை சொல்லிட்டு நான் இந்த பூங்காவை நான் எப்படியா செய்தரும் ஏதோ ஒரு வழியில் இந்த பிள்ளைகள் இதில் பயன்பெற வேண்டும். இந்த இடம் கொஞ்சம் அழகாக ஆலயத்துக்குள்ளே இருக்கிற அந்த பாலர் பாடசாலை அழகாக இருக்க வேண்டும். இது மட்டுமல்ல, நம்முடைய மூன்று பாலர் பாடசாலைகளும் மற்ற இடங்களில் விளையாட்டு மைதானங்கள் இருக்கின்றது. இந்த இடத்துல ஏற்கனவே இருந்தாலும் அது கைவிடப்பட்ட இல்லாட்டால் எல்லாரும் அதனை பயன்படுத்தி அது பாவிக்கப்பட முடியாத நிலையிலே இருந்தது. இன்றைய நாளிலே அவ்வளவு அழகாக அந்த பிள்ளைகள் பயன்படுத்தக்கூடிய நிலையிலே இருக்கின்றது. இதற்காக அன்பளிப்பு செய்தவர்கள், இதற்காக சரீர உதவி செய்தவர்கள், இதற்காக இந்த வேலைகளை செய்த அந்த திருவாளர் வெலிங்டன் அவருடைய குழுவினர், அஹ், இதற்காக பாடுபட்டு உழைத்த எல்லாரையும், பெற்றோர், நிர்வாகத்தினர், அம், டீச்சர்மார், பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நான் நன்றியோடு பாராட்டுகின்றேன். அஹ், இந்த இடத்துல நம்முடைய பிள்ளைகள் மகிழ்ந்திருக்கிற நேரம் ஒரு நாளில் கிட்டத்தட்ட அரை நாளை இங்கே ஆசிரியர்களோடு செலவழிக்கின்றார்கள். அவர்கள் காலையில் இந்த இடத்தை பயன்படுத்தி மகிழ்ந்திருக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த இடம் அமைக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இதனால் இந்த பிள்ளைகள் பல மகிழ்ச்சிகளை கண்டுகொள்ள வேண்டும் என்று ஆசித்து நிற்கின்றேன். ஆசிரியர்கள் இந்த இடத்தை கவனமாக பாதுகாப்பாக பயன்படுத்தும்படியாக உங்களை அன்பாக கேட்டுக்கொள்ளுகின்றேன். அஹ் இதை வந்து பெற்றோர் வருகின்ற பொழுது இந்த பகுதி இப்படியே எப்பவும் இருக்க வேணும். துப்புரவாக காலையில் நீங்கள் வருகிற பொழுது கொஞ்சம் மெனக்கெட்டு சாதுவாக கூட்டி கொடுத்து இந்த வளாகம் இதுதான் இவருடைய முத்தம். இந்த முத்தம் அழகாக இருக்க வேண்டும். இதனால் அந்த பாடசாலைக்கு போகிறது, அந்த பாடசாலையாக இந்த முத்தத்துக்கு வாரது. ஆகவே இந்த ஏரியா அஹ், சுத்தமாக இருப்பதற்கு ஆசிரியர்களுக்கு ஒத்துழைப்பு வழங்கும்படியாக உங்களை நான் அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன். அஹ், இளமையில் கல்வி, சிலையில் எழுத்து என்று சொல்லுவார்கள். கல்வியில் இது ஒரு ஃபார்மேஷன், உருவாக்கம். இந்த இடத்துல நம்முடைய பிள்ளைகள் ஆரம்பத்தில் அது மகிழ்ந்திருக்க வேணும். மகிழ்விலே தொடங்குகின்ற வாழ்வு அது மகிழ்வாகவே இருக்கும். ஆகவே இந்த இடத்துல வந்து எல்லா பிள்ளைகளும் சந்தோஷமாக இருந்து செல்லுவதற்கு ஆசிரியர் பெருந்தகைகளே, உங்களுடைய கூட்டுறவோடு கூடிய அர்ப்பணிப்பு தேவை. நீங்கள் சந்தோஷமாக மூவரும் இருந்து சந்தோஷமாக இந்த பிள்ளைகளை உருவாக்கி தர வேண்டும். உங்களுடைய புன்னகையிலே இந்த பிள்ளைகள் புன்னகையுடையவர்களாக வந்து செல்ல வேண்டும். உங்களுக்கு வீடுகளில் பிரச்சனைகள் இருக்கும், ஆனால் இங்கே வந்தால் நீங்கள் ஒரு பிள்ளையாக இருந்து அவர்களை சந்தோஷமாக, இன்னொரு அம்மாவாக இருந்து அவர்களை நீங்கள் நிறைப்படுத்த வேண்டும் என்று உங்களை அன்பாக கேட்டுக்கொள்ளுகின்றேன். இன்னும் ஒரு சில பணிகள் செய்யப்பட வேண்டி இருக்கின்றது, நான் செய்து முடிப்பேன். அந்த பக்கமெல்லாம் கொஞ்சம் இந்த சுவர்களை உயர்த்த வேணும். சின்ன சின்ன வேலைகள் இருக்கின்றன, அவற்றையும் ஏதோ ஒரு வழியில் நான் செய்து தருவேன். இந்த இடத்துல வருகிற பிள்ளைகள் சந்தோஷமாக மகிழ்ந்து செல்ல வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம். இந்த பாடசாலை மட்டுமல்ல, விக்டரிஸ் பாடசாலை, அமலதாசன் பாலர் பாடசாலை, இவற்றிலே வருகின்ற பிள்ளைகள் சந்தோஷமாக உருவாகும். ஏனென்றால் பேசாலை மன்னாரிலே முதல் நிலையில் இருக்கின்ற ஒரு பாலர் பாடசாலைகளை கொண்ட இடம். இரண்டாவது, இது இந்த காலங்களிலே பேசாலை புனித வெற்றி அன்னை ஆலய நிர்வாகத்திற்கு கீழே இயங்குகின்ற ஒரு பாலர் பாடசாலைகளினுடைய கூட்டு அமைப்பாக இருக்கின்றது. பங்கு தந்தையினுடைய பார்வையிலே, நேரடி பார்வையிலே, பங்கு சபையினுடைய ஆதரவிலே இருக்கின்ற ஒரு இடமாகும். ஆகவே மற்ற எல்லா இடங்களிலும் இருக்கிற பாலர் பாடசாலைகளுக்கு எடுத்துக்காட்டாக வேறு இடங்கள்ல இருந்து பேசாலை, சென்ட் மேரிஸ், விக்டரிஸ், அமலதாசன் பாடலர் பாடசாலைக்கு வந்த ஆக்கள் இதுதான் மாடல் நர்சரி என்று காட்டுகிற அளவுக்கு கட்டடங்கள், விளையாட்டு தடாகங்கள் மட்டுமல்ல, பிள்ளைகளுடைய உருவாக்கமும் இருக்க வேண்டும் என்று நான் ஆசைக்கின்றேன். இந்த நாள் போல இனி வருகின்ற நாட்களும் நமக்கெல்லாம் ஆசிரியர் நாட்களாக, வெற்றி அன்னையினுடைய பரிந்துரையின் நாட்களாக நிறைவாக இருக்க வேண்டும் என்று ஆசித்து விடைபெறுகின்றேன். நன்றி.
Audio Jungle.